ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த இசை கச்சேரிகள் அதில் எல்லாம் இரண்டு பேர் குரலுமே இருக்குது.
அவன் ஆறு முகம் நம்மை ஆளும் முகம், அதில் புன்னகை மின்னுதையா.
வன்னிலேருந்து இப்போ இங்கேயும் வந்து சாந்தம் சுகுமாருக்கு தான் இன்றைய ப்ரோக்ராம் பாஜி.
இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓ பாட்டு, ஒரு பொழுதிலோராசை சுகம் சுகம் அதிலே.
என்னுடைய மனைவியை இணைத்த முந்தி பாவாடை தாவணியில் பாவாடை தாவணியில் பார்த்த உருவம்மா.
இந்த தொப்பின்ற ரகசியம் என்ன?
இப்ப நீங்க உங்களோட ஆசையை பாருங்க.
ரொம்ப அடையாளம் தெரியல, தொப்பி போட்டிருக்கேன்.
தொப்பிய கழட்டி போட்டு சொன்னா சுமார் இல்லையே, தொப்பி போட்டா தான் சுமார் இல்லையா. நம்பினோர் மூத்த விநாயகனே அப்படியே பாடுங்க என்னுடைய மகன்.
நம்பினோ மூத்த விநாயகனே, நாடியே வந்தோம் உன் சந்நிதியில்.
அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்பயுமே இருக்கும். என்னென்றா அவர் சொல்லுவார், சில வசனங்களை என்ன சொல்லுவார், நீ ரொம்ப நல்ல பாடன்டா.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை ஓ கழுத்துக்கு பொருத்தமடி.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம்.
இந்த முடிவு நான் எதிர்பார்க்கல. ரொம்ப அருமையா இருந்தது. உறவுகள் எல்லாருக்குமே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் உங்களை ஊர் மட்ட நிகழ்ச்சியூடாக ஒரு இடத்துக்கு அழைச்சி வந்திருக்கோம். குறிப்பாக கொழும்புத்துறை, கொழும்புத்துறை தானே? சரி, கொழும்புத்துறை ஐந்தாம் குறுக்கு தெருவில் இருக்கக்கூடிய எங்களுடைய சுகுமார் அண்ணன் வீட்டை தான் வந்திருக்கிறோம். குறிப்பாக ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த இசை கச்சேரிகள் அதில் எல்லாம் இரண்டு பேர் குரலுமே இருக்குது. நானெல்லாம் கோயிலாக்கள் இருக்கிறத சின்ன வயசுல எல்லாம் இவங்களோட பாடலாம் கேட்டிருக்கேன். குறிப்பாக டிராக்டர் பெட்டி ரெண்டு பெட்டி அடுக்கி தான் நாங்கள் அங்கே இசை கச்சேரி நிகழும், அங்கே எல்லாம் போய் இந்த பார்த்துருக்கோம். ஆனால் அப்போ சின்ன வயசு, அப்போல்லாம் பெரிதாக நாட்டம் இருக்காது, விளையாட்டு புத்தி. ஆனால் அதன் பிறகுதான் தெரியும் இவர்கள் தான் இன்னார் தான் என்று சொல்லி அறிய வந்தது பிற்பாடு இப்போ மறுபடியும் இந்த ஊர் மட்ட நிகழ்ச்சியூடாக அந்த இடத்திற்கு மறுபடியும் வந்திருக்கிறோம். அதுவும் பக்கத்தில் இருக்கிறோம். முந்தையெல்லாம் தூரமாக பார்த்துருப்போம், இப்போ பக்கத்தில் இருக்கிற சுகுமாரனோட ஒரு இளம்படியன் மாதிரி இருக்கிறார், தொப்பியெல்லாம் போட்டுட்டு. குறிப்பாக இங்கே பக்கத்தில் இருக்கிறது வந்து அவருடைய மகன். அப்போ இன்றைய நாளில் இவைகளோடு தான் எங்களுடைய பயணம் போக போகுது இந்த ஊர் மட்ட நிகழ்ச்சி.
உங்களுக்கு தெரியும் ஆ ஆ ரமேஷ் அண்ணா.
ரமேஷ் கீபோர்ட்.
ரமேஷ் அண்ணா வந்துட்டு என்னென்னா, நான் வந்துட்டு இவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி நிகழ்ச்சி ஒன்று இருக்குது, நாங்கள் செய்ய போகிறோம் சொல்ல, தான் வந்து டொல்கி அல்ல தபைலா கொண்டு வாரன்ட்டு இன்றைக்கு கீபோர்டை கொண்டு வந்து வச்சிருக்கார்.
கீபோர்ட்.
சரி, பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, நாங்கள் இன்றைக்கு போயிடலாம். வணக்கம் அப்பா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சோமா இருக்கிறோம்.
சுகமாக இருக்கிறீங்க. வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது?
வாழ்க்கை என்ன, இன்றைக்கு மரக்கறி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
ஆ இனிமேலும் மறக்கிறதா சாப்பிட முடியாது இருப்பது போல.
மச்சம் இருக்கும் அந்த வியாழன் மரக்கறி.
ஆ வியாழனப்படியாக மறக்கிறியா?
அவன் ஆறு முகம் நம்மை ஆளு முகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா. அவன் ஆறு முகம் நம்மை ஆளு முகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா.
சரி, ரொம்ப அருமையாக நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிருக்கிறோம். அவன் ஆறு முகம், இங்கே நான்கு முகம் தான், நான்கு முகம் தான் இருக்கு, மிச்சம் ரெண்டு முகம் காண இல்லை. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஓ வணக்கம்மா. சும்மா போகுது.
சுகமா போகுது வாழ்க்கையெல்லாம்.
ஓ வாழ்க்கை போகுது. என் காதலே என் காதலே என்னை என்ன செய்ய போகிறாய்? நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ ஏன் கண்ணிரண்டை கேட்கிறாய்? சிலுவைகள் சிறகுகள் ரெண்டில் எல்லாம் தரப்போகிறாய். கிள்ளுவதை கிள்ளிவிட்டு ஏன் தள்ளி நின்று பார்க்கிறாய்? என் காதலே என் காதலே என்னை என்ன செய்ய போகிறாய்? நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ ஏன் கண்ணிரண்டை கேட்கிறாய்?
காதலே என் காதலே, ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்போம் சரியா? இந்த காதலே காதலே அந்த சிறுவை சிலுவைகள் சிறுவைகள் ஏதாவது கிடைச்சுதா?
சிலுவைகள் இப்போ சிலுவைகள்லாம் இப்போ சுமந்து கொண்டு இருக்கிறோம். இந்த இந்த நாட்டை பொறுத்தளவில் சிலுவை தான் இப்போ சுமந்து கொண்டு இருக்கிறோம்.
எவ்வளோ காலமாக இது நீங்கள் இருக்கிறீங்க? இந்த இருபது வருஷமா இருக்கீங்க.
இருபது வருஷம்.
அப்போ நிறைய அனுபவம் இருக்கும் உங்களுக்கு என்ன?
சாந்தன் சுமாருக்கு வாய்ச்சவர் அல்லவா?
ஆ சொல்லுங்க.
ஆ,
ம் பன்னிலேருந்து இப்போ இங்கேயும் வந்து சாந்தம் சுகுமார் தான் நிறைய ப்ரோக்ராம் பாய்ச்சிருக்கு.
அவரை பற்றி சொல்லணும் என்றால் உண்மையில் இங்கே இருக்கிற கலைஞர்கள் நாட்டு அங்கிருந்து எல்லாத்தையும் வளர்ந்து வந்தவர்கள்.
ஆ ஆ ம் ம்
இந்த கலைஞர்கள் உண்மையில் இந்த கலைஞர்களைத்தான் நாங்கள் வளர்க்க வேண்டும், நிச்சயமாக வளர்க்கணும்.
ஆ கண்டிப்பாக.
ஏனென்றால் இந்த கலைஞர்களுக்கு நாங்கள் ஊக்குவிக்கணும்.
ம் ஆ பாட்டு போயிடுவோம்.
ஆ,
சரி, என்ன பாட்டு?
என்ன பாட்டு? என்னுடைய மனைவியை இணைத்து முந்தி பாவாடை தாவணியில் இந்த பாடலை. ஆஹா அன்பே அன்பே பாவாடை தாவணியில் பார்த்த உருவம்மா இது, பூவாடை வீசி வர மூத்த பருவம்மா. பாவாடை தாவணியில் பார்த்த உருவம்மா, பாலாடை போன்ற முகம் மாறியதேனோ, பனி போல நாணமதை மூடியதேனோ. பாவாடை தாவணியில் பார்த்த உருவம்மா.
நான் அங்கேயே போகணும்னு நினைச்சேன். நல்லா இருக்கு. சில நேரங்கள்ல அப்படியே கேட்டிருக்கலாம் இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி இருக்கிறோம்.
ஆமா, நான் என்னது கண்டா தத்தி தத்தி அது பாடைக்கு முதல் இதை கண்டா கீபோர்டிஸ்ட் என்னுடைய மகன் ஒருக்கா திரும்பி பார்த்தார்.
ஆ ஆ
அப்பா நீங்க அந்த சரணம் பாடாம விட்டீங்க, இது ஒரு டெக்னிக், அதை விட்டுருவோம்.
சரி, ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன் நானப்பா. அதாவது இந்த தொப்பின்ற ரகசியம் என்ன?
தொப்பி என்னுடைய அப்பாவுக்கு மயிர் கொஞ்சம் குறைவு தான்.
ஆ
எனக்கு அந்த நேரம் கேஆர் ஸ்டைல், அந்த ஸ்டைல்.
ஆ குழப்படி தானே இப்போ?
ஆனால் இடையில வெளிநாடெல்லாம் போய் வந்த அப்புறம் ஒவ்வொன்றா ஒன்றா கொண்டு. ஆனால் இப்போ தொப்பியை கழட்டி போட்டு சொன்னால் சுமார் இல்லையேன்னுவாங்க, தொப்பி போட்டால் தான் சுமார் என்னுவாங்க.
ஆ
இப்போ நீங்கள் உங்களோட ஆசையை பாருங்க.
ரொம்ப அடையாளம் தெரியல, தொப்பி போட்டிருக்கேன். சரி, அடுத்ததா நாங்கள் அண்ணாட பாட்டுக்கு போயிடலாம்.
நீங்கள் அவரு
மலர்களே மலர்களே இதில் என்ன கனவா, மலர்களே மலர்களே இதில் என்ன கனவா, உருகியதே எனதுள்ளம் பெருகியதே விடி வெள்ளம், விண்ணோடும் நீதான் மண்ணோடும் நீதான் கண்ணோடும் நீதான் வா மலர்களே.
சரி, அவ்வளோதான்.
ஓ ஓ
நாங்கள போய் நினைச்சேன். இல்லை, எனக்கு என்னன்னா கொஞ்சம் பொறுக்க மாட்டேங்குது இந்த பாடலாம் தொடர்ந்து பாடலாம். ஆனால் எங்களோட நிகழ்ச்சியின் நேரம் மிக குறைவு.
இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓ பாட்டு, ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓ பாட்டு, ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம்.
சபா
ஒரே வீணை ஒரே ராகம், ஒரே வீணை ஒரே ராகம்.
அப்படியே வாசிங்க. அடுத்தது அந்த துண்டு அடுத்தது உண்டு.
வா இல்ல பாட மாட்டோம் பாட மாட்டோம்னு பாடி விட்டாரே கடைசியில.
ஆ என்னுடைய விருப்பம்,
ஆ
எங்கு சென்றாலும் அந்த இறைவனடி அவர் சேர்ந்தாலும்
ஆ
அவருடைய நினைவும் நாங்கள் காட்டுத்தானே வேணும்.
கண்டிப்பா.
அவருடைய பாடல் அந்த பக்தி பாடல் நம்பினோர் மூத்த விநாயகனே அப்படியே பாடுங்க என்னுடைய மகன்.
ஆ சரி.
நம்பினோ மூத்த விநாயகனே, நாடியே வந்தோம் உன் சந்நிதியில், கும்பிடும் அடியவரின் குறை தீர்க்கும் குஞ்சரனே, எம்பிரான் சிவன் மகிழும் ஏரப்பனே, கருணை தும்பி மாமுகனே, உந்தன் துதிக்கை தூக்கி ஆணையா. துதிக்கை தூக்கி ஆணையா, துதிக்கை தூக்கி ஆணையா, தும்பிக்கையான் துதிக்கும் எனக்குந்தன் தூய பதம் தந்தே, துதிக்கை தூக்கி ஆணையா. பதிவுரை என்ன? கதியுனை அன்றி இந்த காசினியில் யாரும் உண்டோ? கதியுனை அன்றி இந்த காசினியில் யாரும் உண்டோ? பதிக்கர நாவாய் மூத்த விநாயகனே, பதிக்கர நாவாய் மூத்த விநாயகனே, சுந்தர துதிக்கை தூக்கி ஆணையா, ஆணையா, ஆணையா.
Thank you.
இந்த குரலை எல்லாம் எங்க வச்சிருந்தீங்க?
என்னென்றால்
ஆ
சில அம்சங்கள் அப்பாட்ட இருந்து படிக்குவாங்க.
ஆ
டக்குன்னு நான் கெஸ் பண்ணி போட்டு டக்குன்னு அங்கே அங்கே போட்டேன் அவரிடம்.
ஆ
அதுக்கு பிறகுதான் இந்த பாடல் கொடுத்தா தான் இதுக்கு ஹிட் ஆகும்.
ஆ ஆ அது சரி,
அதுதான் படிக்கல மாஸ்டர்கிட்ட சொல்லத்தானே கேட்கணும் ஸ்டூடெண்ட்.
கண்டிப்பா.
அதுதான் இந்த பாடலை பாடுன்னு சொன்னாங்க. அது என்ன தெரியும், இவர் நன்றாக அதே போல சாயல் பாடுவார்.
உண்மையா சிறப்பா இருந்தது. கிட்டத்தட்ட அவருடைய குரல் மாதிரியே இருந்தது கேட்கறது.
கண்டிப்பா கண்டிப்பா. அவர் அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்பயுமே இருக்கும். என்னென்றா அவர் சொல்லுவார் சில வசனங்களை என்ன சொல்லுவார், நீ ரொம்ப நல்ல பாடாண்டா, நீ வளர்ந்து வருவ, நீ வேற லெவல்ல வருவேண்டா. அவர்கிட்ட ஆசீர்வாதம் எனக்கு. அவர்கிட்ட பிள்ளைய சொல்றேனோ இல்லையோ என்ன சொல்லுவார் ரொம்ப.
அடுத்தது அப்பாட்டே வருவோம். அப்பா, எல்லா பாடலும் பாடுறீங்க, நீங்க பக்தி பாடலும் பாடுறீங்க, சினிமா பாட்டும் பாடுறீங்க. இப்ப வந்துட்டு கானா பாட்டு என்ன
கானா பாடல் இல்லை, அது ராக்கெல்லாம் வரும். ஏனென்றால் இப்போ எங்களுடைய மரபுகள் எல்லாம், நாடகத்தமிழ் மரபுகள் எல்லாம் அழிந்து கொண்டே போகுது.
கடைசி வரும்னு நினைச்சேன், நீங்க இப்ப வந்துட்டீங்களா? சரி வாங்க வாங்க.
ஆமாம், சரி, நாங்கள் கானா பாடல் பாடுறாலும் பாடுவோம்.
பிரச்சனை இல்லை, நீங்க கூத்து பாடல் பாடிட்டு அப்புறம் கானா பாட்டு போகும், பிரச்சனை இல்லை.
ஆ ஒன்றரை எப்படி
என்னப்பா உண்டல
ஸ்கேல்
எனக்கு தெரியாதா?
ஹரிச்சந்திரா படத்திலேருந்து
ஆ
கேளுமையா விலை கேளுமையா விலை கேளுமையா. இது சந்திரமதியை விற்கும் போது உலகம் அறியாத புதுமை என் உடன் பொருளாவியை கடனுக்கே விற்பது உலகம் அறியாத புதுமை, இந்த உலகம் அறியாத புதுமை கேளுமையா.
ஆ
விலை கேளுமையா விலை கேளுமையா. பேந்து அவர் சுடலை காக்கும் போது பிறந்தது மண்மே இறப்பதற்கென்றே பேசிடும் நூ பிறந்தது மண்மேல் இறப்பதற்கென்றே பேசிடும்
ம் ஆ
துறந்தன சுகமும் துர்க்கத்துக்கேடனும் சொல்லும் கண்டேன்.
முந்தைய காலங்கள்ல அந்த கூத்துக்கள்லாம் அந்த குரலை வளப்படுத்தினா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள்.
உண்மை உண்மை உண்மை.
அப்ப மீள நீங்க ஞாபகப்படுத்திருக்க இந்த விஷயத்தை நாங்கள் நிகழ்ச்சியை முடிக்கிறேன்னு வந்தாச்சு. எங்கள்கிட்ட கொஞ்ச நேரம், ஆனா நாங்க இன்னொரு இதுக்காக வருவோம், கண்டிப்பா இன்னொரு நிகழ்ச்சிக்காக நான் மறுபடியும் வருவோம்.
உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு, நினைவே நினைவே வந்து நெஞ்சோடு கலந்து விடு.
மகனும் நானும் பாடிய பாடல்.
சரி, இப்ப கடைசியா வந்துட்டு முடிக்கிறதுக்கு ஒரு கானா பாட்டு பாடி முடிப்போம். சரி, அதான் எனக்கு வேணும்.
ராக்கு அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகம்பு மஞ்சான இருக்குதடி. அஞ்சாறு
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை ஓ கழுத்துக்கு பொருத்தமடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை ஓ கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலோ அவ கண்ணுக்கே வருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலோ அவ கண்ணுக்கே வருத்தமடி. சிங்கார பட்டியிலே கண் தாங்கி எடுத்து என் கையால தொட்டு விட வா. அடி வைக்க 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 அடி ரக்கம்மா சொத்தோடு முத்து தரவா.
சிஞ்சினி சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாட ஆட வந்த மேடையிலே பாட வந்து என்ன விட்டு ஆட விட்டு சாந்தன் ஓடிவிட்டான். நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரலே, அழுகிறேன்.
சிரிப்பு வரல நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல.
இப்படியே போயிட்டு இருந்தா என்ன ரெண்டு நேரத்தை ஒண்ணு, ஆனா வேற வழி கிடையாது, முடிக்க வேணும்.
டைம், டியூட்டி டியூட்டி ஃபர்ஸ்ட், கடமை முக்கியம்.
ஆமா, நேரம், நாங்களும் வீட்டை போகணும். ஆமா, கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாம் தான். சரி, என்னனால சுகுமாரனை விட வந்து ரொம்ப கலகலப்பா என்ன சொல்றது, இன்னும் நிறைய விஷயங்கள், நிறைய பாடல்கள், நாங்கள் அறிய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. அவர் மூலமா அறிந்து கொள்ளலாம். என்று சொன்னால் பல காலங்களை தாண்டி, குறிப்பாக யுத்த காலம், அந்த காலத்தெல்லாம் தாண்டி இற்றை வரை குறிப்பாக தாயத்தோடு இணைந்து பயணிக்கக்கூடிய ஒருவர். அப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அனுபவங்கள் அவர்கிட்ட இருக்கு கேட்டு சொல்றதுக்கு. ஆனா நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் களவாதான் பேசலாம், நிறைய பேச முடியாது. அதெல்லாம் நாங்கள் பேசிக்கொள்வோம். சரியா இருந்தாலும் மற்றும் ஒரு முறை நாங்கள் இந்த நிகழ்ச்சியோட அவங்கள வந்து கூட்டி வருவோம் என்று நான் சொல்லிக் கொள்றேன். சொன்னால் காணாது, பத்தாது.
ஆ என்னொன்று நீங்கள் சரியான ஒரு இதை சொல்லவில்லை.
ஆ ஆ
இன்றைய நாள் ஐபிசியின் பிறந்த நாள்.
ஆ ஆ
Come on clap.
சரி, இந்த நாள் தான் நாங்கள் இந்த காணொலி எடுத்துட்டு இருக்கோம். சரியா? அதனால இது வார நேரம் குழம்பக்கூடாது இந்த நாள்னு சொல்லி அதனால் அதனே சொல்லி வச்சிடுறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சரி, நிகழ்ச்சியை முடிவு கொண்டு வந்தாச்சு. எனக்கு கவலை தான் இருக்கு. ஆனா சுகுமாரன் மறுபடியும் நாங்கள் வருவோம் இதே ஆக்களோட, இதே மாதிரி நாங்கள் வேற வேற பாடலாம் பாடுவோம்.
போவோம்.
சரியா? கண்டிப்பா. ஆனா எனக்கு குறையா ஆ ஆ
இரண்டா இன்றைய தினத்தில் எங்களது கீபோர்டிஸ்ட்
ஆ
ஒரு பெரிய இசையமைப்பாளர், அவர் மகனாக இருந்தாலும் பெரிய இசையமைப்பாளர்.
ஆ ஆ ம்
இன்றைய தினம் சுதுமலை அம்மன் கோயில் அவர் நிகழ்வு இருக்கிறது.
வாழ்த்துக்கள்.
அவர் சொன்னார், இப்போ நிப்பாட்டுவோமா என்று ரகசியமாக சொன்னார்.
ஆ
ஓகே ஓகே, ஏனண்டா அதுக்கு தான் நான் சொன்னேன் டியூட்டி ஃபர்ஸ்ட், கடமை முக்கியமாக அங்கே நிற்கணும்.
கண்டிப்பா டியூட்டியா? சரி, ஓகே. இந்த கண்ணன் அப்படி வந்தேன், சுகுமாரனைய பார்த்தேன், பாருங்கடா அப்பா அப்பா சும்மா அட்டகாசமா பாட்டாரு.
ஆ
நாங்கள் நிகழ்ச்சியை முடிக்க போறோம். சரி, கலாலப்பா இன்றைய நிகழ்ச்சியை அப்படி மகிழ்ச்சியோடு முடிக்கிறோம். மறுபடியும் சந்திக்கலாம். மறுபடியும் இவர்களுடைய நாங்கள் சந்திப்போம். அது அடுத்த நிகழ்ச்சியில, அடுத்த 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 நிகழ்ச்சியில கண்டிப்பா சந்திப்போம்.
ஓகே, எல்லாருமே கை டன்.
ஆ டன்.
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குடி மாறாதடி.
ஏரோப்புல பறக்குது பாரு மேல, அதின் தாண்டி மின்னல் போல கீழே. ஏரோப்புல பறக்குது பாரு மேல, அதின் தாண்டி மின்னல் போல கீழே.
ஓ என்ன துண்டு.
நான் போட போற அவளுக்கு தம்மால, உனக்கு தில்லிருந்தா வெட்டி பாரு. கால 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 கால், கல்லிருந்தா நாயக்கானோ, நான் இருந்தா கல்லக்கான், கல்லிருந்தா நாயக்கானன். ஆமாண்டாய், கல்லிருந்தா நாயக்கானோ, நான் இருந்தா கல்லக்கான், கல்லிருந்தா நாயக்கானோண்டு.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
சொல்லாதது.
இந்த முடிவு நான் எதிர்பார்க்கல. ரொம்ப அருமையா இருந்தது. நன்றி.